السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جنة كلام ومغفرة مقام ونور أجسام ودين إسلام. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. سبحان الله وبحمده، سبحان الله العظيم وبحمده، أستغفر الله. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وإذنة عرشه ومداد كلماته. اللهم صل على محمد عدد خلقه ورضا نفسه وإذنة عرشه ومداد كلماته. اللهم صل وسلم وبارك عليه. جزا الله سيدنا ونبينا حبيبنا مرشدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسول الله صلى الله عليه وسلم نبيا ورسولا. أما بعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وقل للذين لا يؤمنون اعملوا على مكانتكم إنا عاملون وانتظر إنا منتظرون ولله غيب السماوات والأرض وإليه يرجع الأمر كله فاعبدوه وتوكل عليه وما ربك بغافل عما تعملون. وقال النبي صلى الله عليه وآله وسلم: மின் ஹைசு அன்னி பிஹைசு யுரி அன்னஹு கதிப ஃபஹுவ அஹதுல் காதிபீன். சர்வ புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லிஹால். சாந்தியும் சமத்துவமும் சமாதானமும் ஈருலக சர்தார் சையீதுல் காயினாத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், கிளையார்கள், தோழர்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், நம் பெற்றோர்கள், உற்றார் உறவினர், தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஷஃபாத்திற்கு தகுதியுடையவர்கள், முழு உலகத்தில் உண்டான மக்கள் ஈமானில் நிலைத்திருக்க அல்லாஹ் நமக்கு என்றென்றும் அருள் புரியட்டும். நாம் ஷரியத்தின் சட்டங்களை கடைபிடித்து அல்லாஹ் ஏவியதை, அல்லாஹ் தடுத்ததை நாம் கவனத்தில் கொண்டு தடுத்ததை விட்டு அல்லாஹ் ஏவியதை எடுத்து தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த சொல், செயல், நடைமுறை, மௌனம் அத்தனையிலேயும் நாம் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்தை பின்பற்ற முழுமையான ஆதரவு உடைய நிலைகளில் ஆர்வத்தோடு செயல்படுவதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. உலகத்தினுடைய சீற்றங்கள், மாற்றங்கள், லானத்துக்கள், தண்டனைகள் அல்லாஹ்வுடைய கோரப்பிடியிலிருந்து நம்மளை பாதுகாத்து அவனுக்கும் ரசூலுக்கும் இணக்கமான மக்களாக, தீனில் பற்றுடையவர்களாக நம்மை அல்லாஹ் வாழ வைப்பதுடன் இவ்வுலகத்துடைய கஷ்டங்கள், துன்பங்கள், மிடிமைகள், தரித்திரியங்கள், நோய் நொடிகள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை கொடுத்து அவனுடைய முழுமையான அங்க அடையாளங்களின் நிலைகளில் நம்முடைய உடல்களில் அல்லாஹ் ரஹ்மத்தும் அஃபுவும் ஆஃபியத்தும் பரக்கத்தும் நிஅமத்தும் ரிசுக்கில் விசாலத்தையும் ஹயாத்தில் நல்ல பல அமல் செய்வதற்குண்டான அருள் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகம் முழுவதிலும் ஒவ்வொரு மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாற்றங்கள் மாதங்களால் அல்ல, வருடங்களால் அல்ல, அரபி மாதங்களால் அல்ல.
அல்லாஹ் ஹவுல் அப்படியே முழு உலகத்திலையும் சுற்றி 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 அவனுடைய கோப கனல்களில் சிலதுகளை இறக்கி கொண்டிருக்கின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலில்லாஹி ஜுனூதுஸ் சமாவாத்தி வல் அர்ள். வானம் பூமியில் அடித்தட்டிலும் கூட அல்லாஹ்வுடைய பட்டாளங்கள் நிறைந்திருக்கின்றது. அல்லாஹ் சொல்லுவதெல்லாம் இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். தினம் நம்ம யாசீனில் ஓதுறோம், ஓதக்கூடியவர்கள் ஓதுறோம், ஓதாத மூதேவிகளுக்கு அல்லாஹ் ஹிதாயத் செய்யட்டும். இதா அராத ஷைஅன், அல்லாஹ் ஒரு வஸ்துவை நாடி அந்த வஸ்துவிற்கு அல்லாஹ் ஒரு முழு சக்தியை கொடுத்தால் குன் ஃபயகூன், அவ்வளோதான், ஆகுண்டா அது ஆகிர். அவைகள் உலகம் முழுவதும் சுற்றி வருகின்றது. நாமும் அறியாமல் காலங்களையும் நேரங்களையும் நொடிகளையும் இயல்புகளையும் இரவு பகல் மாறி வருவதிலேயும் நாம் இப்படி இருந்தால் என்ன, அப்படி இருந்தால் என்ன என்ற வீணா போன கருத்துக்களை நாம் புதித்து கொண்டிருக்கோம். லா யசுப்பு தஹ்ர அனத்தஹ்ருன், காலமும் நேரமும் அதை ஓட்டி அமைப்பதும் நானாக இருக்கின்றேன். அவைகளை நீங்கள் ஏச வேண்டாம், கோபத்தோடு பார்க்க வேண்டாம்ன்றான்ல. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தாக பரக்கத்து ரஹ்மத்தாக இறங்குவது ஒன்று, அல்லாஹ்வுடைய லானத்தாக அல்லாஹ்வுடைய அதாபாக இறங்குவது ஒன்று. இந்த இரண்டில் ரஹ்மத்தும் நிஅமத்தும் அல்லாஹ் ரசூலுடையவை. அதாபும் முனிவும் மனிதர்கள் செய்த பாவங்களினால் வரக்கூடியவை. இப்போ உலகம் முழுவதும் காற்றுகள், உலகம் முழுவதும் நெருப்புகள், உலகம் முழுவதும் நீரின் நெருக்கடிகள். அல்லாஹ் இதை கொண்டு வந்து சோதிக்கிறான். இன்னும் வெயில் காலம் வந்துவிட்டால் வெயிலுடைய வெப்ப உஷ்ணத்தை கொண்டு அல்லாஹ் சோதிக்கிறான். சோதிக்க ஆரம்பித்தால் மனிதர்கள் தாங்க முடியாது. சாதாரணமாக நெருப்பு பற்றி எரிய ஆரம்பிச்சிடும் அந்த உஷ்ணத்தால். சிறு பிள்ளைகளில் நாம் விளையாண்டு இருப்போம். ஒரு சிறிய பேப்பரை வைத்து லென்ஸ் இருக்கும். அந்த லென்ஸை கொஞ்சம் அப்படி தூக்கி பிடிச்சா பேப்பரு பற்றிக்கிறோம். லென்ஸு ஒரு கண்ணாடி. இந்த இதற்கு யார் ஃபவுரு கொடுத்தா? இதை சிறு பிராயத்தில் செய்தவர்கள் இன்றைக்கு ஆலோசனை செஞ்சு பாருங்கள். அதே போன்று ஒரு காந்தத்தை எடுத்து மண்ணில் புரட்டுவோம்.
அதில் துகள்கள் ஒட்டிக்கொள்ளும். அதை எடுத்து ஒரு பேப்பரின் மீது வைத்து பின்னாலே காந்தத்தை வைத்து ஆட்டுவோம். அது வெறப்பா நின்று ஆடும் அந்த இரும்பு துகள்கள். நாம் சொல்வோம், இந்த இரும்பு துண்டு இந்த காந்தத்தில் பேயாடி கொண்டிருக்கின்றது என்று விளையாண்டிருப்போம். அது மட்டுமல்ல, மழை காலங்களில் களிமண்கள் ஒரு இடத்தில் உறைந்திருக்கும். அவைகளை பள்ளிக்கூட லீவு நாள்களிலே அதை எடுத்து நாம் சிட்டி பானைகள் செய்து வீடுகளில் எத்தனை பொருள் இருக்கோ அத்தனை பொருளும் செய்து கூட்டாஞ்சோறாக்கி விளையாடுவோம். இவைகளெல்லாம் ஒரு காலத்தில் நாம் விளையாட்டிற்காக செய்தவை. ஆனால் அல்லாஹ் அவனது கருணையை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி இந்த உலகத்தில் தர்றான். ஆறுன்னு சொல்கிறோம். அந்த பரிசுத்தமான ஆற்றில் அல்லாஹ் என்றைக்குமே தண்ணியை வத்த வைத்தது கிடையாது, ஓடிக்கொண்டே இருக்கும் அந்த ஆற்றுல. ஆனால் மேலிருந்து கீழ் நோக்கி நீங்கள் பார்க்கும்போது ஏறத்தாழ ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த தண்ணீர் ஓடும்போது அடியில் மணல் தங்கத்தை போன்று மின்னி கொண்டு ஓடும். அது ஓடுறதை பார்க்கலாம், அது நிற்கும். அதில் கொண்டை சங்குகள், ரவுண்டு சங்குகள், நீட்ட சங்குகள், உருண்டை சங்குகள் நிறையா இருந்துச்சு. அப்போ அல்லாஹ் இதெல்லாம் எதுக்காக படைச்சான்? என்னைக்காவது நாம் சிந்திச்சிருக்கோமா? நீர்நிலைகளில் நச்சுக்கள் படியாமல் அந்த நீர் மக்களுக்கும் விவசாயத்துக்கும் பிரயோஜனம் தர வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த ஆற்றிலே இத்தனையும் கொடுத்து அந்த தங்கத்தை போன்று மின்னுகின்றது. இன்றைக்கு இல்லை. காரணம், அன்று மக்கள் நல்லவர்கள் நிறைந்திருந்தார்கள், இன்றைக்கு அல்லாதோர்கள் நிறைந்திருக்கின்றோம். அல்லாஹுடைய தண்டனையை தாங்கிக் கொள்ள முடியுமா நம்மனால்? நாம் ஏன் முடிவதில்லை? அல்லாஹுவின் மீது சர்ச்சை. முஸ்லிம்களே, எல்லா ஜாதி மத பேதகமின்றி கடவுள்களின் மீது நம்பிக்கை வைத்து இஸ்லாத்தை நொம்பலப்படுத்தக்கூடியவர்கள், இஸ்லாமியர்களை, இஸ்லாமியுடைய மத நூல்களை இனி இழிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலை. இது இல்லாமல் இஸ்லாத்தை பூண்டோடு அடித்து விடலாம் என்று கைவர்களின் கங்கணங்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நாம் தான். ஏன் நாம் சரியாக இஸ்லாத்தை புரிந்து அறிந்து தவறுகளை கலைந்து நாம் செயல்பட ஆரம்பிப்போமேயானால் எதிரிகள் நமக்கு முன் பணிவார்கள்.
அதில் எந்த கருத்துக்களும் பேதகங்களும் நாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த செல்போன் என்று சொல்லக்கூடிய ஒரு சில நல்லது இருந்தாலும் நிறைந்த ஷைத்தான்களை உள்ளடக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த போனின் மூலமாக நாம் செயல்படுத்துகின்ற திறன்கள் என்று நினைத்து கொண்டு நிறைந்த குற்றங்களை செய்து கொண்டிருக்கோம். யாரை பாருங்க, காலையில் எழுந்திருத்திருந்து பருக்கும் வரைக்கும் அவர் அவர்கள் செல்கின்ற ஜோலி வரைக்கும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அந்த போனை தடவிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு காலம் இருந்தது தடவுவது. 10 மணிக்கு மேல் சாப்பிட்டு வீட்டில் படுத்து விட்டால் மனைவியோடு தலாவி விளாண்டு கொண்டு இருப்பாங்க. அந்த தலாவுதல் கூட இன்னைக்கு ஹராமில் போயிருச்சு. ஹலாலை விட்டு விட்டு ஹராம். எத்தனை பிரச்சனைகள்! இதெல்லாம் ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்த்தோமா? அல்லாஹ் யார், எப்படிப்பட்டவன், நம்மை எதற்காக படைத்தான்? ஒரு சில நபிகளை அனுப்பியிருந்தால் போதும். ஆனால் அவன் அனுப்பிய நபிமார்களோ 1,24,000 நபிமார்கள், 130 சூஃபுக்கள், வேத கிரந்தங்கள், உபதேசங்கள், தேவைக்கு தக்கமாறு கவுமுகளுக்கு தக்கமாறு நபிமார்களை அனுப்பியது. சட்டத்திட்டம் கடமைகளை அல்லாஹ் நபிமார்களின் மூலமாக அவர்களுக்கு கடமையாக்கியது. இறுதியிலே மிக பெரும் நபிமார்கள் 4 பேர். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம். இதற்கு பிறகு நபியே இல்லை என்று முத்திரை வைத்து அந்த நிலைகளை அல்லாஹ் மாற்றி அமைத்தது லா இலாஹ இல்லல்லாஹ் பிஹக்கி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். அதோட முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூலம் முதல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் நடந்ததோ அத்தனையும் அல்லாஹ் ரிட்டர்ன் கொண்டு வருவான். கொண்டு வந்து மனிதர்களுக்கு ஒரு உத்தரவுறான், ஹத்தா எழுத்திய கல் யகீன், உனக்கு மரண காலங்கள் நெருங்கி வரும் வரை நீ அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை கடைபிடின்ட்டான்ல. அமல்லையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, இஸ்லாத்திலையும் சரி, குர்ஆன்லையும் சரி, ஹதீஸ்லையும் சரி, ஷரியத்துடைய சட்டங்களையும் சரி, எல்லா துறையிலையும் இஸ்லாத்தை கடைபிடின்ட்டான் மரண காலங்கள் வரை. அதில் ஒரு நொடி கூட தொய்யக்கூடாது, தொய்ய விடக்கூடாது. அப்படி இல்லாததின் காரணமாகத்தான் இன்றைக்கு நாம் பல்வேறான சோதனைகளில் இருக்கோம். இஸ்லாத்திலே 4 பிரிவுகளாக இன்றைக்கு நாம் வாழ்கிறோம். ஒன்று, உலகமே கெதி என்று சுத்தமாக அல்லாவை மறந்தவர்கள்.
இரண்டு, அதிகமாக துனியாவை நினைத்து அல்லாஹ் ரசூலை கொஞ்சம் நினைப்பவர்கள். மூன்று, உலகம்தான் மெயின், அதற்கு பிறகு நாம் மார்க்கத்தை பார்த்துக்கலாம் நினைக்கக்கூடியவர்கள். நான்கு, தீனும் வேணும் துனியாவும் வேணும் என்று செல்லக்கூடியவர்கள். ஐந்தாவது ஒரு பிரிவு இருக்கு, முஹ்லிசீன லஹுத்தீன வலவு கரிகள் காஃபிரூன் முஷ்ரிகூன். இவர்கள் தூய்மையாக உலகத்தை மறந்து அல்லாஹுவை நேசிப்பார்கள், தேவைக்கு உலகத்தை பயன்படுத்துவார்கள். 100க்கு 99.75% அல்லாஹ் ரசூல் சொன்னதை பயன்படுத்துவார்கள். நாம் எதிலே இருக்கின்றோம் என்பதை நாம் நமக்குள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். மானிட சமூகத்தில் அல்லாஹ் முத்தான மூன்று விதமான கருத்துக்கள் கொடுத்தான். ஒன்று, இஸ்லாத்திலே அல்லாஹ் நம்மை இயற்கையாக ஒதுக்கி வைத்தான். நாம் ஆகவில்லை, ஆக்கப்படவில்லை. இயற்கையாக இஸ்லாமிய வயிற்றில் அல்லாஹ் நம்மளை பிறக்க வச்சான். இரண்டாவது, குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் என்னும் மிக பெரும் முத்தான சொத்துக்களை நமக்கு கொடுத்தான். இன்னைக்கு ஹராம் ஹலால், எது உண்மை எது பொய் என்பதை அறிந்து கொள்வதற்கு நாளிலும் அல்லாஹ் உதாரணத்தை கொடுத்திருக்கான். மூன்றாவதாக, இதைவிட சிறந்தது, உலக மக்களாகிய எல்லா மக்களுக்கும் தராத ஒரு வெராட்டிஸ் அல்லாஹ் கொடுத்துருக்கான். பிராடு ரைஸ்ன்னு சொன்னால் எல்லாம் போய் திம்பான், அது பேரே பிராடு ரைஸ். பல பொருள் சேர்த்து பிராடு பண்ணி தான் அதை செய்கிறாங்க. மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய பொருளையும் அதில் கலக்கிறாங்க. அதனால் அது பேர் பிராடு ரைஸ். இன்றைக்கி அதை 6 மணிக்கு மேலே சாயங்காலம் பார்த்தீங்கன்னா படுக்கிற வரைக்கும் ஆண் பெண்கள் சாறை சாறையாக வாங்கி சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு கூட அமல்களில் சாறை சாறையாக ஆண்கள் பெண்கள் இல்லை. இப்படி இருந்தும் இவர்களுடைய பாவங்கள் கருகரா வரை சக்கராத் வரை அல்லாஹ் மன்னிப்பதோடு இவனுக்கு அவனுடைய இடத்திலே தரிசிப்பதற்கு உம்ராவாகவோ ஹஜ்ஜாவாகவோ அல்லது மக்கா மதீனாவை பார்க்க வேண்டும் என்றோ மக்காவையும் மதீனாவையும் பார்க்கின்ற ஒரு வாய்ப்பு இந்த உம்மத்தை முஹம்மதியாவிற்குத்தான் அதிகமாக அல்லாஹ் கொடுத்துருக்கான். இன்னைக்கு ஏழை மிஸ்கீன்கள் கூட உம்ராவுக்கு செல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் இலகுபடுத்தி கொடுத்துருக்கான்னு சொன்னால், அந்த தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொற்பாதத்தை நாம் பின்பற்றுவதன் மூலமாக, அடிச்சுவற்றை நாம் பின்பற்றுவதன் மூலமாக, அவர்கள் உட்ட ஷரீஆவை நாம் முழுமையாக பின்பற்றுவதன் மூலமாக நமக்கு எவ்வளோ பெரிய தரஜா உயர்ந்திருக்கு. பயான் பொல பொலன்னு பேசுவாங்க, அடுக்கு மொழியில் பேசுவாங்க, சிரிப்பாங்க. ஆனால் இந்த உலகத்துடைய ஆதாயங்களுக்காக தன்னை மாய்த்து கொள்வார்கள்.
தூய்மையோடு இஸ்லாத்தை அறிய வேண்டும். அறிந்த இஸ்லாத்தில் தவறுகளை களைந்து தான் எப்படி வாழ வேண்டும் என்று 4 வழிமுறைகளை கொடுத்திருக்கான் அல்லாஹ். குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ். இல்லை எந்த கருத்து பேதகம் இல்லை. எவனுக்கும் கருத்து பேசுவதற்கு அருகதை இல்லை. அதில் உள்ள விளக்கத்தை வேணால் தெரிந்து கொள்ளலாம். தாவா செய்கின்றோம், தாவாவுக்கு வாருங்க என்று சொல்வதெல்லாம் அவருடைய வவுத்தை நிறைப்பதற்கு தஅவத், உணவு. ஆகையினால் சமுதாய மக்கள் உணர்வது, உலகம் முழுவதும் இன்றைக்கு மாற்றம் வருவது நம் மூலமாகத்தான் என்பதை நாம் விளங்கிக்கணும். நாம் செய்கின்ற தவறுகள், நாம் எண்ணுகின்ற எண்ணங்கள், தீய விட்டு அல்லாஹ் அழிக்கிறான் ஒரு ஊரை, அவங்களுடைய அடவாடித்தனம். காற்றை விட்டு அல்லாஹ் மாசுபடுத்துகிறான், அது அவர்களுடைய அடவாடித்தனம். அல்லாஹ் சில ஊர்களை, சில நாடுகளை அல்லாஹ் பூகம்பத்தை விட்டு அழிக்கிறான். அது எந்த நாடாக இருந்தாலும் அது அவர்கள் செய்கின்ற அடவாடித்தனங்கள், நேர்மையின்மை. கருத்துக்கள் பேசுவது என்பது அடுத்தவருடைய மனங்கள் புண்படும்படியான கருத்துக்கள் வெளியிடக்கூடாது. அதே நேரத்தில் சமூகம் நீதி உண்மை என்கின்ற பொழுது எல்லாம் ஒன்று கூட வேண்டும். சமுதாய சமூக மக்களுக்காக வேண்டி ஒன்று கூடக்கூடிய நிலை இன்னைக்கு அரபு நாடுகளில் கூட இல்லை. பேருக்கு 57 57 நம்பரை சொன்னால் 1 2 3 ஒருத்தனை சொல்ல சொன்னால் ஒரு லாக்ஸ் வரைக்கும் ஒரு கோர் வரைக்கும் அவன் என்ன செய்வான், எண்ணிக்கிட்டே போயிடுவான். அப்போ இவன் கோடீஸ்வரனா? எண்ணிக்கையில் கோடீஸ்வரன், உலக வாழ்க்கையில் தீக்கு உதவாதவன். அதே போன்று இன்றைக்கு முழு சமூகத்திலும் இஸ்லாமியர்கள் இன்றைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கோம். கருத்து கணிப்பு என்ற அடிப்படையிலே கருத்துக்கள் சொல்வதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை. என்ன காரணம்? அல்லாஹ் நடத்துவதுதான் நடக்கும் என்பதை நினைப்பது தான் இஸ்லாம். ஒமா தஷா ஊன் இல்லா ஐ யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். எடுத்து பார் குர்ஆன்ல எவடேசன். ஒமா தௌஃபீகி இல்லா பில்லா, எடுத்து பார் விளங்கும் உனக்கு. அப்போ இந்த மாற்றங்கள் நாம் செய்கின்ற அடவாடி பாவத்தின் காரணமாகத்தான் வருகின்றது என்பதை புரிந்தவர்கள் இன்றைக்கு எத்தனை பேர்கள் நாம் இருக்கின்றோம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அடிவொட்ட நாம் அழிகின்றோமே தவிர, அடிவொட்ட நாம் நமது சமூகத்தை கொண்டு குப்பையில் தள்ளுகின்றோமே தவிர ஒன்றுமில்லை.
சாதாரண அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை, சாதாரண மனிதனிலிருந்து அரசியல்காரன் வரை ஆதாயத்தை பார்த்து தான் அடி எடுத்து வைக்கின்றான். கேட்டால் கௌமின் காவலர் என்று சொல்லுவான், கௌமை பாதுகாப்பதாக நினைப்பான். ஆனால் இவன் மூலமாக அந்த கௌமுக்கு ஒரு அணு உதவி கூட செய்ய முடியவில்லை என்பதுதான் யதார்த்தம். ஒவ்வொருத்தன் நேற்று இன்னைக்கு வந்தவன்லாம் எப்படி எப்படியோ வாழ்ந்து கொண்டிருக்கான். ஆனால் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தின் நிலை சீரழிந்து நிற்பதற்கு பல்வேறான கட்சிகள், பதவிக்காக தன்னை அடமானம் வைத்தவர்கள், தனக்கென்று ஒரு வழிமுறை, ஒரு வண்டி, ஒரு புலசர் அல்லது ஒரு பங்களா, ஒரு அழகான மனைவி மக்கள் இருந்தால் தான் பெரியவனாக சமுதாயத்தில் நினைப்பது கேடுகட்ட நிலை என்பதை இந்த சமூகம் நினைக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சையதுல் கௌமி ஹாதிமுஹும், கூட்டத்தின் தலைவன் வேலைக்காரன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தாங்க என்பதற்கு ரசூலுல்லாவை போன்று பின்பற்றுங்க, நபி வழியில் எங்க வழின்றாங்களே, ஆனால் எவன் கூட அந்த வழியை முழுமையாக பின்பற்றுறது கிடையாது. இதற்கு காரணம் என்ன? குர்ஆன் என்ன சான்று பகர்கின்றது? வாருங்கள் பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகுல் லில்லதீன லா யுமினூன அமலு அலா மகானத்திக்கும். அல்லாஹ் ரசூலை முழுமையாக ஏற்று ஈமான் கொள்ளாதவர்கள், மூமினாக ஆகாதவர்கள், அவர்களுடைய இடத்திலே இருந்து அவர்கள் அமல் செய்யட்டும். இன்னா ஆமிலூன், நாங்கள் எங்களுடைய அமல்களை, எங்களுடைய வேலைகளை, அலுவல்களை நாங்கள் செய்வோம் என்று நபி அந்த ஈமானை இழந்த மக்களுக்கு, ஈமானில் வாழ்வதாக நடிக்கின்றவர்களுக்கும் நீங்கள் சொல்லுங்க. வன்தளிர், நீங்கள் எதிர்பாருங்க. இன்னா முன்தளிரூன், நாங்களும் எதிர்பார்க்கிறோம். ஹத்தா யஅத்தியக்கல் யகீன் சொன்னதற்கு ஒரு மாற்று பகரமாக அல்லாஹ் சொல்கிறான், ஒன் தளிர்னா முன்தளிரூன், நீங்கள் எதிர்பாருங்க, நாங்கள் சொல்றதெல்லாம் உண்மையா இல்லையா என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள் விரைவில். ஆனால் இந்த உலகத்தை பொறுத்தவரை இஸ்லாமியர்கள் எள்ளி நகையாடுகின்றீர்கள், சிந்திப்பீர்கள். வலில்லாஹி கைபு சமாவாத்தி வல்லரல், வானம் பூமியில் அல்லாஹ்வுக்கு ரகசியம் இருக்கு. என்னப்பா ரகசியம்? அதுதான்டா மொகனையை தேடக்கூடியவங்க சிந்திக்கணும். வலில்லாஹி கைபு சமாவாத்தி வல்லரல், அல்லாஹ் ரசூலுக்கு வானம் பூமியில் ஒரு கைபு இருக்கு, கைபான நிலை இருக்கு. இலைஹி யுர்ஜஉல் அம்ரு குல்லுஹு, எல்லாம் அவன் அளவில் ஒரு அணு கூட இல்லாமல் படைத்ததை போன்று மீட்டி எடுக்க போகும்போது அப்போ தான் நீங்கள் விளங்குவீங்க. அவன்கிட்ட மீளுது என்ன தெரியலையே, அஃப்சூஸ், யா வைலா, ஹை ஹாத்த ஹை ஹாத்த, அப்போ தான் விளங்குவீங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅபுது, எனக்கு கைபு இருக்குது, என்னின் அளவில் நீங்கள் மீட்டி எடுக்கப்படுவீர்கள், நல்லா ஜாக்கிரதையாக உணர்ந்துக்கங்க, அல்லாஹ்வை வணங்குங்க. வத்தவக்கல்லாலே, அவனின் மீது முழுக்க நம்பிக்கை வைங்க, அல்லாஹ்வை வணங்கி அவன் மீது நம்பிக்கை வைங்க. வமா ரப்புக பிகாஃபிலின் அம்மா தஅமலூன், நீங்கள் என்ன செய்கின்றீர்கள் என்பதை ஒரு டாட், கொசுவின் புள்ளியில் 100இல் ஒரு பகுதி கூட அல்லாஹ் மறக்க மாட்டான். எல்லாத்திற்கும் நியாய தீர்ப்பு நாளையில் தீர்ப்பு வழங்குவான், பார்ப்பான், காமிப்பான். அப்போ நமது வாழ்வை நாம் எப்படி தயார் செய்து வைத்திருக்கின்றோம்? நாம் நம்மை சத்தியத்தின் பக்கம் கொண்டு செலுத்த நோட்டமிட்டு அறிவதை அறிந்து தவறை களைந்து நேர்மையுடன் அறிந்து வாழ்வோம். வல்ல ரஹ்மான் அருள் பாலிக்கட்டும். அல்லாஹ் மஹிதினா ஃபீமன் ஹதை வ ஆஃபினா ஃபீமன் ஆஃபை வ தவல்லனா ஃபீமன் தவல்லைத் வ பாரிக் லனா ரஹ்மத்தன் ராஹத்தன் ஃபீமா அதீத் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலிம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.